அப்ப அந்த பகுதி கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள சாலை. அப்ப அந்த சாலை அடிக்கடி பழுதுபடுவது வழக்கம். பொதுவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பேரிடர், சுனாமி போன்ற பேரலைகள் தாக்கும்போது அந்த மக்களுக்கு ஒரே பாதை வடக்கு பார்த்து போறதுதான் நிலைமை. நாங்க குறிப்பா மணக்குடி அதே நிலை தான் 2024ல, 14, 2004ல. அப்போ ரோட்டோடி ஓடி போன மக்கள் எல்லாம் பல பேர் இறந்து போனார்கள். அப்போ அதை நினைவுல வச்சுக்கிடுறோம். அதே போன்று முள்ளூர் துறையில நாளைக்கு பின்னாடி இப்படிப்பட்ட இடையூறுகள் வரும்போது அந்த ஊர் மக்கள் தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ அதுக்கு அடுத்த ஊருக்கு ஒட்டி வடக்கு சைடு பிடபிள்யூடிக்கு சொந்தப்பட்ட, அரசுக்கு சொந்தப்பட்ட அந்த ஏவிஎம் சேனல் இருக்கிறது. அது ஏக்கர் கணக்கில் இருக்கிறது. அப்ப அது அரசு சொத்து. அந்த சொத்தை பயன்படுத்தி இந்த மக்கள் பாதுகாப்பாக வடக்கு சைடு செல்ல முடியும். வடக்கு சைடு ஸ்கூல்கள் இருக்கு, காலேஜ் இருக்கு, தேங்காய்பட்டினம் துறைமுகத்துக்கு போகக்கூடிய ரோடு இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்போ அதை வந்து ஒரு பேர் திடீரென்று பட்டா போட்டு அதை ஆக்கிரமிப்பு செய்து போலி பத்திரத்தை உருவாக்கி அந்த பகுதியை பூரா அடைக்கிறதுங்கும் போது ஏற்றுக்கிட முடியாது. அப்போ அரசு தலையிட்டு அந்த பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். அந்த மக்களுக்கு வாழ்வதற்கு அந்த பகுதியை ஒப்படைக்க வேண்டும் என்று நாங்கள் கலெக்டரிடம் மனு கொடுக்குறோம். மனு கொடுத்து கலெக்டர் சீரியஸாக நடவடிக்கை எடுக்கிறேன். அதே போன்று அந்த சர்வே நம்பரை வந்து ஒழுங்கா பாருங்கன்னு சொல்லிட்டு தாசில்தாருக்கும் அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓவுக்கும் உத்தரவிட்டிருக்கிறாங்க. நாங்க அந்த மக்களுக்கு வாய்ப்பாக உருவாக்கி கொடுப்பாங்கிறத நம்பி அத்தனை மக்களும் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சந்தோஷமா போகிறாங்க. அதே மாதிரி மக்கள் எதிர்பார்க்குறாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்க சொன்னது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு மனு கொடுத்துருக்குறோம். என் பேரு கே அலெக்சாண்டர், மாவட்ட தலைவர், சிஐடி, குமரி மாவட்ட மீன் தொழிலாளர் சங்கம்.